வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வரமா சாபமா? என்னை கேட்டால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால தொழில்துறையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, வேலை பார்க்குறவங்களுக்கு பயங்கரமான பிரச்சனை ஃபியூச்சரில் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்டம்ஸான ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்கு. டெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ஃபேமஸான லேப்டாப்பு கம்ப்யூட்டர் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் டெல்லு. உலகம் ஃபுல்லாக 1,33,000 பேர் அங்கே வந்து வேலை பார்க்குறாங்க. 1,33,000 பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. இப்போ டெல் நிறுவனம் என்ன தெரியுமா அறிவிச்சிருக்காங்க? எங்களுடைய தொழிற்சாலையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்த போகிறோம். அதனால 10% பேரை வேலையாட்களை நாங்கள் வந்து பணி நீக்கம் பண்ணுறோம். மொத்தம் 1,33,000 பேர் டோட்டலாக வேலை பார்க்குறாங்க. அதில் 10% அப்படின்னா எவ்வளோ பேர்? 13,000 பேரை பணி நீக்கம் பண்ணுறோம். காரணம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நாங்கள் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல் நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. 13,000 பேரை வந்து பணி நீக்கம் வந்து பண்ணுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ். ஃபியூச்சரில் இது மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து போக போக ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படி எக்ஸ்பேண்ட் ஆனிச்சு அப்படின்னா பல நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்களுடைய வேலை பறிபோவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இது மாதிரியான நிலை வந்து ஏற்படக்கூடாது அப்படின்னா ஸ்ட்ராங்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கணும். அதாவது வேலை பார்க்குறவங்களுடைய வேலையை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற அந்த ரூல்லாம் வந்து பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் மொத்தமாக கவலையில் ஆழ்ந்த திமுக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன விஷயம்? திமுக மேலிடம் என்ன விஷயம் அப்படின்னா, முன்னாடியே சொன்னேன்ல, திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. அந்த மேயர் எலெக்ஷன்ல திமுக வந்து கிட்டு அப்படிங்கிறவரை வந்து கேண்டிடேட்டாக நிப்பாட்டுறாங்க. மொத்தம் திருநெல்வேலி மாநகராட்சி, நெல்லை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 55 கவுன்சிலர்கள் இருக்காங்க. அந்த 55 பேரில் 4 பேர் வந்து அதிமுகவுடைய கவுன்சிலர்ஸ். அந்த 4 பேரை விட்டலாம். பேலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 51 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்கள். 44 பேர் திமுகவுடைய கவுன்சிலர், 44 பேர் திமுகவுடைய கவுன்சிலர் மட்டுமே. திமுக கிட்டு அப்படிங்கிறவரை வேட்பாளராக களமிறக்கியிருக்காங்க. அந்த கிட்டு அப்படிங்கிற வேட்பாளருக்கு 30 ஓட்டு தான் விழுந்திருக்கு. அந்த கிட்டுவுக்கு எதிராக நின்னாரு பார்த்தீங்களா, அவருக்கு பார்த்தீங்கன்னா 23 ஓட்டு விழுந்திருக்கு. அப்ப திமுக அபிஷியலா இவர் தான் கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லியும் திமுக கவுன்சிலர்ஸுடைய எல்லா ஓட்டும் அவருக்கு வந்து போல. இப்போ இதன் காரணமாக திமுக மேலிடம் அப்செட்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மோடி எடுத்த முக்கிய முடிவு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வயநாடு போக முடிவெடுத்திருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். வயநாட்டில் லேண்ட்ஸ்லைடு காரணமாக கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேலே வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட பேரை வந்து காணோம் அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து சொல்றாங்க. இன்னும் மீட்பு பணி வந்து கண்டினியூ ஆகிருக்கு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வயநாடுக்கு வந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி போறாரு. பாதிக்கப்பட்ட பகுதிகளை போய் வந்து ஆய்வு செய்கிறாரு. பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரடியாக சந்தித்து ஆறுதல் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நடிகர் டெல்லி கணேஷ் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய வீட்டுக்கு வந்து போய் அவர்கிட்ட ஆசி வாங்கியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். என்ன காரணம், ஏன் திடீர்னு அப்படின்னா, நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் தமிழ் திரையுலகத்தில் ஒரு பெரிய ஒரு ஆளுமை, எல்லா கேரக்டரும் பண்ணுவார். வில்லன் ரோலா பர்ஃபெக்டாக பண்ணுவார், காமெடியன் ரோலா பர்ஃபெக்டாக பண்ணுவார், இது மாதிரி பிச்சை எரிஞ்சுவார் ஆக்டிங்கில். டெல்லி கணேஷ் அவர்களுடைய சதாபிஷேக விழா வந்து நடந்திருக்கு. ஸோ அதன் காரணமாக நேரடியாக போய் ஆசி வாங்கியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கிற ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.